சூப்பரான ஒரு அரிசி மாவு, பச்சரிசி மாவு வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் செஞ்சுருக்கோம். என்ன டிஃபன்னு பார்த்தீங்கன்னா உப்புமா. உப்புமா சூப்பரான உப்புமா. உப்புமான்னு சொல்லிட்டு என்ன மஞ்சளாக இருக்குன்னு யோசிப்பீங்க. இதில் நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோம், என்ன அளவுக்கு, ஏன்னா நம்ம செய்கிறப்பயே வாசம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. என்ன போட்டு செஞ்சுருக்கோம், இந்த உப்புமாவுக்கு என்ன பேர் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வாங்க வீடியோக்குள்ளார போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமும் பக்காவாக இருக்குது. அப்படி என்ன உப்புமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புளி உப்புமான்னு சொல்கிற நம்ம பச்சரிசி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா போதும், ஒரு கப்பு இருந்தால் போதும், 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக செய்யலாம். இந்த வீடியோ எப்படி செஞ்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம் செய்ய போகிறோம். மார்னிங்கோ நைட்டுக்கோ எப்படியோ இல்லை ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா கூட இதை சாப்பிடலாம். சூப்பரான ஒரு டிஃபன் தான் நம்ம செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷனில் கொடுக்குற பச்சரிசியில் கழுவி காய வச்சு அரைச்சி வச்ச மாவு இது. நீங்கள் இதுக்கு வந்து நார்மலாக அரைச்சி வச்சுருக்க மாவு எடுத்துக்கலாம், இல்லை கொழுக்கட்டை இடியாப்பம் இந்த மாதிரி உள்ள எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். இது நார்மலாக பச்சரிசி மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான உப்புமா தான் செய்ய போகிறோம். மாவை வச்சு உப்புமா செய்ய போகிறோம். புளி உப்புமான்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த உப்புமா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறத ஒன்று ஒன்றா இப்போ பார்ப்போம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பு காரம் எல்லாம் உள்ள மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி, ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டியது இருக்கும். இப்போ நான் ஒரு கப்புக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு இப்படியே மாற்றிக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்தேன் அப்படிங்கிறதுனால நல்லா கெட்டியாக கரைச்சி வச்ச புளித்தண்ணி ஒரு கப் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கங்க. ஆனால் தண்ணியாக எடுத்துடாதீங்க, நல்லா கட்டியாக எடுத்துக்கோங்க. குழ குழன்னு இருந்துச்சுன்னா தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம ஊற்றிக்கலாம். இதை கலந்து விட்டுடலாம். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. இதை கலந்துக்கலாம். இப்போ அடுத்து இதிலேயே நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதையும் போட்டு இப்போ இதை நல்லா கலந்து வச்சிடலாம். பாருங்கள், ஒரு கப் ஊற்றுனதுக்கு கரெக்டாக இந்த மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி கலந்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஊற்றி கிளறப்ப ரொம்ப நேரம் கிளறி கட்டியாகி வர்றதுக்கு லேட் ஆகும். அதே இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம சீக்கிரம் இது பண்ணோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரி உதிரியாக சீக்கிரம் வந்துடும். அதுக்காக தான் தண்ணி நிறைய ஊற்றாமல் வச்சுருக்கிறது. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட்டியில் இருந்தால் செய்ய தெரியாது, டக்குன்னு கட்டி அடி பிடிச்சிரும் கட்டி பிடிச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக கொஞ்சம் தண்ணி இதாக வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டும் நீங்கள் செய்யலாம்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒன்று ஒன்றா தாளிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பேன் வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் பார்த்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கங்க. நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கங்க. ஆனால் கொஞ்சமாக கூட இருக்கட்டும், ரொம்ப நிறையவும் ஊற்றிடாதீங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் சூடாகட்டும். ஏன்னா அந்த மாவு வேவுற அளவுக்கு எண்ணெய் வேணும். ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் நிறைய இருந்தால் திகட்டும். அதனால் கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், நான் கருப்பு போடுறேன். இப்போ இது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது ஒன்று ஒன்றா போடுவோம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் உங்களோட அளவு, எவ்வளோ விருப்பப்படுறீங்களோ அதை போட்டுக்கலாம் நீங்கள். இதுவும் பொரியட்டும். அடுத்தது இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வாசம் நல்லாயிருக்கும். ஏன்னா கடலப்பருப்பெல்லாம் போடுறப்ப கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். கடலப்பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது இதில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா காரங்கிறது இந்த மிளகா மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சு போடுறேன். இது விருப்பப்படுறவங்க போட்டுக்கலாம். வெங்காயம் வேணாம்னு நினைக்கிறவங்க வெங்காயம் விட்டுறலாம். இது ஆப்ஷனல் தான். வெங்காயம் போட்டு சாப்பிட்றப்போ கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுனால போடுறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை வெங்காயம் வேண்டான்னா வெங்காயம் விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கிடுவோம். வெங்காயத்துக்கு உப்பு போட்டு வதக்கிறப்ப சீக்கிரம் வதங்கிரும். இப்போ இது வதக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் சேர்த்த அளவுக்கு உப்பு நான் போட்டுறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் இதில் நல்லா வெந்து வரட்டும். உப்பு போட்டோன்னா 2 நிமிஷத்தில் வெந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக கொஞ்சம் நான் மஞ்சத்தூள் போட்டு கலந்து விட்டுறேன். எண்ணெயில் வதக்கிறப்ப இன்னும் அந்த கலர் நல்லா வரும். அதுக்காக லைட்டாக போட்டிருக்கேன்.
இப்போ இந்த எண்ணெய் ஊற்றுன எண்ணெய் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்ச அரிசி மாவு புளித்த இதை வந்து இதில் எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க அந்த இதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். இப்போ இதில் நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இந்த எண்ணெயில் இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு, நீங்கள் இப்போ கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தீங்கன்னா தண்ணி சுண்டுற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கட்டியாக வச்சுருக்கிறதுனால சீக்கிரம் ஆயிரும். இந்த மாவு இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. தண்ணியாக இருந்தால் தான் கட்டியாக வர வரைக்கும் கிண்டணும். இது கட்டியாகவே இருக்கிறதுனால அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. இந்த மாவு ஒரு நிமிஷம் வேகிறதுக்காக லைட்டாக நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மாவு இந்த மாதிரி கட்டியானதுக்கப்புறம் தண்ணியாக இருக்கிறப்ப மூடி வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ மாவும் வேகணும் இதில். அதனால் சும்மா ஒரு அரை நிமிஷத்துக்கு மூடி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், அரிசி மாவும் நல்லா வெந்திருக்கு. உதிரி உதிரியாகவும் வர ஆரம்பிக்குது பாருங்கள். மூடி வச்சா வேகவும் செய்யும், நம்மளுக்கு கொஞ்சம் உதிரியும் கிடச்சிரும். ஆனால் இன்னும் உதிரி உதிரியாக வரணும். இந்த இது இருக்கிறதுக்கு இன்னும் இப்படி நீங்கள் உடச்சி உடச்சி விட்டு விட்டு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உதிரி உதிரியாக வரும். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்குங்க. எனக்கு இருக்கிறது போதும். நீங்கள் ஊற்றிருக்க அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்குங்க. இன்னும் நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் இதை நம்ம உடச்சி உடச்சி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ஆனால் டேஸ்ட்டான உப்புமா கிடச்சிரும் நம்மளுக்கு. நம்ம குருணை அரிசி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி உதிரி உதிரி உதிரியாக வரும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறிட்டே இருந்தோம்னா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது. கட்டியாக இருந்துச்சுன்னா இப்படி உடச்சி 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 விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உதிரி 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 உதிரியாக வர ஆரம்பிச்சிரும். நல்லா வந்துருச்சு பாருங்கள். கொட்டுறப்ப உதிரியாக கொட்டுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொட்டணும். அவ்வளோதான், சூப்பரான புளி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா உதிரியாக வந்துருச்சு. நல்லா வாசமும் சூப்பராக இருக்குது. நம்ம போட்ட அந்த பெருங்காயம், புளி, மஞ்சள் எல்லாத்தோட வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஒரு 5 நிமிஷம் மெனக்கட்டிங்கன்னா தண்ணி அளவு மட்டும் பார்த்து நீங்கள் அந்த மாவுக்கு கரைச்சி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். தண்ணி நிறைய வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கட்டியாக வச்சு பண்ணதுனால சீக்கிரம் உதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. மாவும் வெந்துருச்சு நல்லா. அவ்வளோதான். இதில் கொஞ்சோண்டு புதினா மேலே வந்து மல்லித்தழை தூவி நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பரான புளி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு cup மாவில் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பரான உப்புமா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.